வீட்டில் பிறந்த பெண்களுக்கும் சரி, வந்த பெண்களும் சரி, யாரையும் நிம்மதியாக இருக்க விடலை. நீங்கள் நல்லா வாழ்ந்ததுங்கிற வேற விஷயம். ஆண்வாரிசு இருக்கா உங்களுக்கு? ஆ, இருக்கு.
ஆண் வாரிசு.
குழந்தை கொடுத்துருச்சா?
அதுதான் இன்னும் கொடுக்கலீங்க.
கொடுக்கல. இங்கே என்ன ஆச்சுன்னா இங்கே என்ன ஆச்சுன்னா அந்த பாக்கியத்தை இங்கே ஒரு இடத்துல தடங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கான்.
பத்து வருஷம் ஆச்சு.
அப்புறம் அந்த வீட்டுக்கு வந்த பெண்ணு நிம்மதியாக இருக்குமா? இருக்காது. பத்து வருஷமா குழந்தை இல்லைங்க, அது ஒரு பெரிய பாதிப்பு. இப்போ நீங்களும் பார்த்தீங்கன்னா முழு வாழ்க்கை வாழ முடியல, உங்கள் வீட்டுக்காரரும் முழு வாழ்க்கையில் இல்லை இல்லையா? எப்படி இந்த குடும்பத்துக்கு வர்றவங்களுக்கு பூரா அந்த பெண் பாவங்கள்ங்கிறத பிரமகத்தி தோஷம் வரணும் கிடையாது. ஒரு பெண்ணை அடித்து கொன்றார்கள்ங்கிறான், அடித்து கொன்றார்கள், அதனால் வந்த பாவங்கள்ங்கிறான்.
இருக்கலாம்.
அதை தீர்க்கிறதுக்கு தான் இப்போ கனிதானம்ங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அது கனியை கொடுத்துட்டோம்னா அன்னையோட உங்கள் பிரச்சனை முடிஞ்சது, உங்கள் பையனுக்கு குழந்தை கொடுக்குறாரு.
சரி, இன்னைக்கு அவங்களுக்கு கல்யாண நாள், அதனாலதான் சக்கரை பொங்கல் செஞ்சுட்டு சாய்பாபா கோயிலுக்கு வரலான்ட்டு வந்தேன் நானு.
நல்லது, கரெக்ட். சரி சரி சரி. ஏன் நல்ல உத்தரவு கொடுத்துருக்காரு. ஒரு ரெண்டு பேரும் நின்னாங்க, பெருசாக இதல்ல. உங்களுக்கு வலது சைடே சுற்றிட்டாரு, உங்களுக்கு உத்தரவு உண்டு. ஒரு நாளைக்கு உங்கள் மருமகளை இங்கே வர சொல்லுங்க. இங்கே உள்ள வேப்ப இலையை அரைச்சி கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்சு அறுபது அறுபத்தஞ்சு பேருக்கு குழந்தையா இருக்குது. அந்த இலையை